நண்பா, ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாரு. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நாலு பேர்கிட்ட சண்டை போட்டு, பேசி, கத்தி, கூச்சல் போட்டு தாம் பெரிய ஆளுன்னு நிரூபிக்கணும்னு எல்லாரும் துடிக்கிறாங்க. ஆனா இது முட்டாள்தனம்னு ஆச்சாரியர் சாணக்கியர் சொல்றாரு. யார் நிஜமான புத்திசாலினா, யார் அமைதியா இருந்து தன்னைத்தானே நூறு சதவிகிதம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்களோ அவங்க தான் காலப்போக்குல இந்த உலகத்தையே ஆட்டி படைப்பாங்க. மௌனம் என்பது பலவீனத்தின் முகமூடி அல்ல. Silence is not a mask for weakness. சும்மா மௌனமா இருக்கணும்னு சொல்லல. அந்த மௌனத்துக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருக்கணும், ஒரு தீ இருக்கணும். உன்னை யாராவது தாழ்த்தி பேசினா அப்போ நீ ஏன் அமைதியா இருக்கணும் தெரியுமா? அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உன் காது கொடுத்து கேட்டு அதை உன் உள்ளுக்குள்ள பவரா மாத்திக்கிறதுக்காக தான். உன் பின்னாடி சதி செஞ்சா நீ அப்போ ஏன் அமைதியா இருக்கணும்? அவங்க என்னென்ன தப்பு செய்யறாங்கன்னு கவனிச்சு சரியான நேரம் வரும்போது அதை அவங்களுக்கே எதிரா பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான். உன் கனவுகளை கேலி பண்ணா நீ ஏன் அமைதியா இருக்கணும்? நீ ஜெயிச்சு வரும்போது அவங்க ஆச்சரியத்துல வாய் அடைச்சி போறதுக்காகத்தான். ஞாபகம் வச்சுக்கோ, உன் மௌனத்துக்குள்ள இருக்கிற நெருப்பு சாதாரண நெருப்பு இல்ல, அது சுனாமிக்கு சமம். சரியான நேரம் வரும்போது அது இந்த உலகத்தையே சுட்டு பொசுக்கக்கூடிய சக்தி. ஒரு சிங்கம் வேட்டையாட போகும்போது சும்மா கத்திக்கிட்டு போகாது. அது அமைதியா பதுங்கி தன்னோட முழு கவனத்தோட காத்திருக்கும். நீயும் அப்படிதான் இருக்கணும். நீ எழுந்து நின்னினா அது வெற்றிக்கு மட்டும்தான் இருக்கணும். இனிமே நீ அமைதியா இருந்தா அதுக்கு அர்த்தம் நீ ரொம்ப ரொம்ப ஆபத்தானவன்னு மற்றவங்க பயப்படணும். மௌனத்தை வியூகமா மாற்றுவது எப்படி? How to turn silence into strategy. சும்மா பேசுறத நிறுத்தினா மட்டும் மௌனம் வந்துராது. அந்த அமைதிக்குள்ள மூணு விஷயங்கள் கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் அது பவரா மாறும். ஒன்னு, மனச கண்ட்ரோல் பண்ணு. Master your mind. மௌனங்கிறது உன் வாய்க்கு போடுற பூட்டு இல்ல, அது உன் மனசுக்கு போடுற பூட்டு. உன் மனசு அமைதியா இருந்தா வெளியில யாராவது உன்னை கோபப்படுத்த பேசினாலும் உன் முகம் கண்ணாடி மாதிரி நிதானமா இருக்கும். அந்த நிதானம் தான் எதிரிக்கு பெரிய பயம் கொடுக்கும். நீ ஒவ்வொரு கிரிட்டிக்குக்கும் ஒவ்வொரு அவமானத்துக்கும் உடனே பதில் சொல்லாம இருக்கும்போது உன் எனர்ஜி வீணாகாம சேமிக்கப்படுது. அந்த சேமிச்ச பவரை சண்டை போடுறதுக்கு பதிலா உன் பிளானுக்குள்ள செலவு செய். அப்போ உன் மூளை இன்னும் கூர்மையாகும். ரெண்டு, பேசுறதுக்கு முன்னாடி மூணு முறை யோசி. Think thrice before you speak. ரொம்ப அதிகமா பேசுறவனால எதையுமே கத்துக்க முடியாது. யார் அதிகமா கவனிச்சு கேக்குறாங்களோ அவங்க தான் உண்மையான அறிவை சேமிக்கிறாங்கன்னு சாணக்கியர் சொல்றாரு.
நீ ஒரு வார்த்தையை பேச போறதுக்கு முன்னாடி உன் மனசுக்குள்ள ஒரு சிறு விசாரணை நடத்து. அந்த மூணு கேள்விகள் என்னன்னா, இந்த வார்த்தை இப்ப பேசுறது ரொம்ப அவசியமா? இதனால நான் எதிர்பார்க்கிற மாற்றம் ஏதாவது நடக்குமா? இது எனக்கு நிம்மதியை கொடுக்குமா? இல்ல சண்டையை அதிகப்படுத்துமா? இந்த மூணுக்கும் பதில் இல்லைன்னா உன் வாயை மூடிக்கிறது தான் அதி புத்திசாலித்தனம். மூணு, சரியான டைம்ல சர்ஜிக்கல் அட்டாக் கொடு. Launch the surgical attack at the right time. மௌனம் ஒரு வியூகம், ஆனா நிரந்தரமா இருக்கக்கூடாது. சரியான நேரம் வரும்போது நீ அந்த மௌனத்தை உடைக்கணும். ஆனா அந்த தாக்குதல் சத்தம் இல்லாமல் இருக்கணும். அதோட தாக்கம் மட்டும் ரொம்ப தூரம் எதிரொலிக்கணும். நீ வாயை திறக்காத வரைக்கும் உன்னோட நோக்கம் யாருக்கும் தெரியாது. நீ உன் பிளானை வெளியிடும்போது அதுதான் எதிரியோட கடைசி அத்தியாயமா இருக்கணும். அப்பதான் மக்கள் பேசுவாங்க, அடடா, இவன் எப்ப வந்தான், ஒரு வார்த்தை கூட பேசலையே, இன்னைக்கு எல்லாரையும் புரட்டி போட்டுட்டானே. பழி வாங்குறதுல ஒரு கிளாஸ் இருக்கணும். There should be a class in revenge. நீ பழி வாங்கணும்னு ஆசைப்பட்டா இப்ப பண்ணாத, பெரிய ஆளா மாறிட்டு அப்புறம் பழி வாங்கு. உன்னை அவமானப்படுத்தினவன் உலகம் உன்னை பார்க்கும்போது பயத்துல நடுங்கணும். பெரிய பழிவாங்கல்னா கத்துறது இல்ல, அது என்னன்னா நீ அமைதியா இருக்கிறது மற்றும் உன்னை அசிங்கப்படுத்தினவன் உன் பேரை சொல்லவே தயங்குற அளவுக்கு உன்னை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போறது தான். சாணக்கியர் என்ன செய்தார்? அவர் அவமானப்பட்டு வெளியே துரத்தப்பட்டார். அவர் சண்டை போடல, கண்ணீர் விடல. அவர் அமைதியா இருந்தார். அந்த அமைதியில தான் அந்த பெரிய சபதம் வளர்ந்துச்சு. அவர் ஒரு சாதாரண பையனை கூட்டிட்டு போய் மௌனமா வேலை செஞ்சு மொத்த சாம்ராஜ்யத்தையே அழிச்சார். உன்னை யாராவது கைவிட்டு போனா, துரோகம் பண்ணா, திறமைய பார்த்து சிரிச்சா சத்தம் போடாத. நீ அமைதியா உன்னோட வேலையை மட்டும் செய்யு. நீ ஜெயிச்சு வரும்போது அவங்க உன் பேரை இன்னொருத்தர்கிட்ட சொல்ல வெக்கப்படணும். மிகப்பெரிய பழிவாங்கல்னா நீ மாறி நிக்கிறது. உன் பழிவாங்கல் வரும்போது அதுல எந்த புயலும் இருக்காது, ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதிக்கு முன்னாடி தான் உலகம் மண்டியிடும். கர்ஜனை போட வேண்டிய நேரம். The time when you must roar. மௌனம் ஒரு பெரிய ஆயுதம், அது உண்மைதான். ஆனா அது எல்லா நேரமும் இல்ல. ஒரு நேரம் வரும், அப்போ அந்த அமைதியை கிழிச்சு நீ ஒரு கர்ஜனையை எழுப்பத்தான் ஆகணும். அது எப்பன்னா உன் உரிமையை யாராவது திருடும்போது, உண்மைக்கு ஆபத்து வரும்போது, அநியாயம் தலை தூக்கி ஆடும்போது. அந்த டைம்ல நீ அமைதியா இருந்தா அது கோயத்தனம். சரியான நேரம் எதுன்னு எப்படி தெரியும்? உன் பிளான் நூறு சதவீதம் ரெடி ஆயிடுச்சுன்னா, உன் பொறுமைக்கு மேல நீ ஒரு நிமிஷம் கூட சகிச்சுக்க முடியாத போது. இப்போ உன்கிட்ட இருக்கிற அந்த நெருப்பை வெளியில கொண்டு வா. நீ பேச போற அந்த ஒரு நிமிஷம் உன் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு போரின் சங்கநாதமா இருக்கட்டும். அமைதியா இரு, யோசி, சகிச்சுக்கோ. ஆனா நீ எழும்போது சிங்கம் மாதிரி கர்ஜனை போடு. ஏன்னா அப்ப உலகம் கேட்கறது மட்டும் இல்ல, அது குனிஞ்சு உனக்கு மரியாதை செய்யும்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் அவர்களுடன் ஷேர் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.